ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானை பிரான் என்று ஆழ்வார்கள்லாம் சொல்றார்கள். உபகாரம் செய்தவன், அவன் செய்த உபகாரத்தை நாம் ஸ்மரித்தோம் என்று சொன்னாலே அவனிடத்திலே நமக்கு துவேஷம் வராது. எப்பொழுதும் அவனுடைய அனுபவத்திலேயும் அவனுடைய கைங்கரியத்திற்கும் நாம் பாரித்திருப்போம் என்றுதான் ஆழ்வார்கள்லாம் தங்களுடைய பாசுரங்கள்ல நமக்கு காட்டிக் கொடுக்கிறார்கள். எம்பெருமானே, ஒன்றும் செய்யாதிருந்த பொழுது அடியேனிடத்திலே ஒன்றும் கைமுதலில்லாது இருந்த பொழுதிலும் அடியேன் நின்னை தேவரீர தொழுதேன், அஞ்சலி பண்ணினேன், வேறு ஒரு கதி இல்லை என்கின்ற காரணத்தினாலேயே இப்படி உம்முடைய கருணையை எம்மீது சொரிந்தீரே அப்படின்னு எம்பெருமானுடைய உபகாரத்தை பலபடியாக ஆழ்வார்கள் பேசி அனுபவிக்கிறார்கள். பல உபகாரங்களை நாம் ஸ்மரிக்காதிருந்த பொழுதிலும் கூட முக்கியமா ரெண்டு உபகாரத்தை நாம் அறிந்திருந்தோமா, அறிந்திருக்கவில்லையே அப்படின்னு திருமழிசை ஆழ்வார் நன்னாக காட்டி கொடுக்கிறார். லௌகிகமாக இந்த சம்சாரத்தில பிரளயம் கொண்டு எழுந்த பொழுதில் எம்பெருமான் தான் தன் பெருமையெல்லாம் பாராமல் அத்தனை வஸ்துக்களுக்கும் ஒரு ஆபத்து நேராதபடிக்கு தன்னுடைய வயிற்றிலே வைத்து ரட்சித்தானே, அதை நாம் அந்த ரக்ஷணார்த்தத்தை நாம் அறிந்திருக்கோமா? சரி, அதுதான் இல்லை. சரம ஸ்லோகத்தை தேர்தட்டிலிருந்து நமக்கு அருளி என்னையே அடைவாயாக, பாபத்தையும் புண்ணியத்தையும் விட்டுவிட்டு என் ஒருவனையே சரணமடைன்னு சொன்னானே, அந்த சரம ஸ்லோக அர்த்தத்தை தான் நாம் அறிந்திருக்கோமா? எதையுமே அறியவில்லை. இன்று வரை நாம் அறிந்தோமா? சரி, இதுவரைக்கும் அறியவில்லை, இப்பொழுதாவது அறிந்திருக்கோமா? இன்று வரை நாம் அறியாமல் இருக்கிறோமே, என்ன சொல்றது? எம்பெருமான் நமக்கு பண்ணின உபகாரத்துல இந்த இரண்டையும் மிக நமக்காக அவன் அருளினதை கூட இன்று வரை நாம் அறியாமல் இருக்கிறோமே என்று இங்கே வருந்தி சொல்றார். ருத்ரன் முதலானவருக்கு அறிய முடியாதபடி மிகவும் தூரத்துல இருக்கக்கூடியவன் தான் எம்பெருமான். மிக எளியன், சௌலபியமுடையவன் சொல்றோம். ஆனால் அறிவதற்கு அரியவனாகவும் இருக்கின்றான். எப்படிப்பட்டவர்களுக்கு? பிரம்மன் முதலானவர்களுக்கு கூட அறிவதற்கு எட்டுவதற்கு தூரமாக இருப்பவன். ந துவாம் கேச்சன ஜானதே என்று ராமாயணத்துல உத்தரகாண்டத்தினுடைய ஒரு ஸ்லோகம். பன்ன தேவான முனையோ ந சாகம் ந சங்கரஹா ஜானந்தி பரமேசஸ்ய தத் விஷ்ணோஹோ பரமம் பதம்னு விஷ்ணு புராண ஸ்லோகமும் சொல்றது. தேவரும் முனிவரும் பிரம்மனும் ருத்ரனும் பரமேஸ்வரனான விஷ்ணுவினுடைய அந்த மேலான ஸ்வரூபத்தை ஒரு பொழுதும் அறியவே மாட்டார்கள் அப்படின்னும், ந ச சக்கியஸ்துவயா திருஷ்டும் மயான்யைர் வாபி சத்தம சர்வேஷாம் சாட்சி பூதோசௌ ந கிராஹ்ய கேனச்சித்து குவச்சித்துன்னு.
அந்த பிரம்மன் ருத்ரனை பார்த்து பிரம்மன் சொல்றான், குழந்தாய், ருத்ரனை பார்த்து, என்னோட தன்னுடைய மகனான ருத்ரனை பார்த்து, அந்த பரம்பொருளான எம்பெருமான் இருக்கானே, உன்னாலும் கூட என்னாலும் கூட எவராலேயுமே காணத்தகுந்தவன் அல்லன். அவன் எல்லோரையும் காணும்படியா இருக்கான், ஆனால் அவனை காண்பது அப்படிங்கிறது அரிது அப்படின்னு சொல்றார். அதே போல அத்தியாபிமாம் ந ஜானந்தி ருத்ரேந்திரா சபிதா மகாஹான் அப்படி. அப்ப பிரம்மனோடு கூடிய ருத்ரனும் கூட என்னை அறிய மாட்டார்கள் என்று சொல்றார். அப்படி வராக புராணத்திலும் கூட நகம் பிரகாஷகா சர்வஸ்ய, நான் எவருக்குமே வெளிப்படுபவன் அல்லன் அப்படின்னு சொல்றது. ஆக நதே விஷ்ணோ ஜாயமானோ ந ஜாத்தோ தேவ மகிம்னகா பரமந்தாவகான். அப்போ முன் பிறந்தவனா இருக்கட்டும், இனிமேல் பிறக்க போகக்கூடியவனா இருக்கட்டும், பிறக்க போவனா இருக்கட்டும், உன் பெருமையினுடைய மேலான எல்லையை அறிந்திருக்கவே மாட்டார்கள் அப்படின்னு சொல்றார். ஆக இப்படி எவராலேயுமே எப்பொழுதுமே காண்பதற்கு அரியவனாக இருக்கின்றான். ஏன்? ஏன்னா காரணம் என்னில் மிக பெரியன், மிக பெரியவன். சேயன் தூரத்துல இருக்கக்கூடியவன் தான். அதற்கு காரணம் என்ன? அறிவதற்கு அரியவனா இருக்கக்கூடியவன். ஏன்? மிக பெரியன், மிகவும் பெரிய ஸ்வரூபம், ரூபம், குணங்கள், விபூதிகள் அத்தனையும் உடையவன். யதோவாச்சே நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசா சஹா என்று சொல்றது போல மனசோடு கூடிய வாக்குகள் எல்லாம் அவனை அறிவதற்கு முற்பட்டது, ஆனால் அறிய முடியாமல் திரும்பி வந்தது, அந்த பரமபுருஷனை அடையாமல் திரும்பி வந்தது அப்படின்னு வேதங்கள்லாம் அளவிட ஒண்ணாதபடியான மிக பெரியவன் சேயன். எதனாலே பெரியவன்? மிக பெரியவன். ஆனா அணியன், ஆஸ்லேஷம் உடையவர்க்கு அறியலாம்படி அருகிலேயே இருக்கக்கூடியவன். பத்துடை அடியவர்க்கு எளியன் என்று சொல்றது போல, நம்மாழ்வார் காட்டி கொடுக்கிறது போல ஆசிரிதர்களுக்கு மிக எளியவனாய் இருக்கக்கூடியவன். ஆக சேயன் அணியன், துரியோதனாதிகளுக்கு மிக, துரியோதனாதிகள் போன்ற விமுகர்களுக்கு விரோதிகளுக்கு அரியவன். தன் முயற்சியிலாலே அறிந்துவிடலாம் என்பவர்களுக்கு தூரஸ்தன். யசோதை ஆய்ச்சியர் போன்ற ஆவல் உடையவர்களுக்கு, அன்புடையவர்களுக்கு, ஆசை உடையவர்களுக்கு, தன் கை பார்த்திருப்பவர்களுக்கு அருகிலே இருக்கக்கூடியவன். அதை நம்மாழ்வார் யாருமோர் நிலைமை என அறிவறிய எம்பெருமான், யாருமோர் நிலைமையன் என அறிவெளிய எம்பெருமான் என்று காட்டுறார். அப்போ நம்மாழ்வாரும் அனுகூலருக்கு அருகில் இருப்பது எப்படி அப்படின்னு கேட்டா, அனுகூலர்களுக்கு அருகிலே இருக்கானே சேயன், எதனாலே பெரியன்னு சொல்லிவிட்டீர்.
அணியன் எதனாலே அப்படின்னா அருகிலே இருப்பவன் அடியவர்களுக்கு எதனாலேன்னா சிறியன் அப்படின்னு காட்டுறார். ஆக தன் கிருபையாலே அவர்களிலும் தாழ்ந்தவனா பிறந்து அவர்களிலேயும் நிற்பவனாலே எளியன் என்று காட்டுறார். மிக தாழ்ந்து அவர்களிலேயே பிறந்திருக்கிறதுனாலே மிக எளியன் அப்படின்னு அந்த இடத்துல காட்டுறார். ஆக சேயன் அணியன் மிக பெரியன் சிறியன். நமோ நமோ வாங் மனசாதி பூமையே, நமோ நமோ வாங் மனசைக்க பூமையே, நமோ நமோ நந்த மகா விபூதையே, நமோ நமோ நந்த தயைக்க சிந்தவே. அப்படின்னா தன் முயற்சியால் அறிய நினைப்பவர்களினுடைய அந்த முயற்சிக்கும் சரி அவர்களுக்கும் சரி எட்டாது இருக்கக்கூடியவன், தூரத்தில் இருக்கக்கூடியவன், வாக்குக்கும் சரி மனசுக்கும் சரி, அப்படிப்பட்ட உமக்கு நமஸ்காரங்கள். இப்ப நமோ நமோன்னா நமஸ்காரங்கள்னு ஆள வந்தார் காட்டுறார். நீ காட்ட காண்பவர்கள், அவன் காட்டினான் கண்டார், காட்டவே கண்ட கமலபாதம், காட்டவே அவன் காட்டினான் இவர் கண்டார் அப்படின்னு சொல்றது போல அவன் காட்ட கண்டவர்கள் அவர்களுடைய வாக்குக்கும் மனசுக்கும் எப்பொழுதும் நிலையாயிருக்கும்படிக்கு காண்பவன், நிலமாயிருக்கக்கூடிய காணும்படியா இருக்கக்கூடிய உமக்கு நமஸ்காரங்கள். அளவற்ற பெரிய செல்வத்தை கொண்டிருக்காய், அப்படிப்பட்ட உமக்கு நமஸ்காரம் அப்படின்னு இந்த ஆழ்வார் 4 திருநாமங்களை எடுத்து காட்டுறார் இங்கே. ஆக சேயன் அணியன் மிகப்பெரியன் சிறியன் அப்படிங்கிற அந்த நாளையும் ஆளவந்தாருடைய இந்த ஸ்தோத்திர ரத்ன ஸ்லோகத்திலேயும் காட்டுறார். ஆக அப்போ சிறியன் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டதுனாலே அவதாரத்திற்கு காரணம் என்ன அப்படின்னா கருணையே ஆகையாலே அதனால தயைக்க சிந்தவே அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலேயும் எடுத்து காட்டுறார். தயைக்க நமோ நமோ தயைக்க சிந்தவே அப்படின்னு இந்த சிறியன்கிறதே இந்த கருணையின் எல்லை நிலமா இருக்கக்கூடியதே இந்த அவதாரங்கள் தான். அவதாரத்துக்கு காரணமே அவனுடைய கருணை தான் என்று இந்த இடத்துல காட்டுறார். அடியார்களினுடைய துன்பத்தை காணாதிருக்க, காண முடியாது, தரித்திருக்க முடியாதுங்கிறதுனாலேயே இந்த அவதாரங்கள் அப்படின்னு. சரி, இந்த அணியன் சிறியன் அப்படிங்கிறதுக்கு உதாரணம், இந்த சௌலபியத்துக்கு உதாரணம் சொல்றார். ஆயன் அப்படின்னு இடக்கையும் வலக்கையும் உடைய அறியாத அப்படி கொடுத்து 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 உதாரத்திலே இருக்கக்கூடிய இடையவனானவன் துவரை கோணாய் நின்ற அவன் உபய விபூதிநாதன். ஆனா அதை விட்டு விட்டு துவாரகாதீசன் துவாரகாபதி அப்படின்னு சொல்லும்படியா வந்து நின்றவன் அப்படின்னும், மாயன் அனுகூலருக்கு சுலபனானவன் மாத்திரம் அல்லாமல் அனுகூலனான பீமசேனனை கொண்டு அந்த ஜராசந்தனை முடித்தானே அவனுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் அப்படின்னு நினைத்து செய்தானே இந்த செயல், இது போராதா? அது அப்படி ஆயன் துவரைக்கோனாய் நின்ன மாயன் அப்படின்னும் அணியன் சிறியன் என்ன இந்த ஒரு விஷயங்களை கொண்டே அவனுடைய சௌலபியத்துக்கு உதாரணத்தை சொல்லிவிடலாம் அப்படின்னு இங்கே ஆழ்வார் காட்டுறார். ஆக ஆயன் அப்படிங்கிற பதம் அணியன் சிறியன் அப்படின்னும் துவரைக்கோனாய் நின்ற மாயன் அப்படின்னும் சேயன் பெரியன் என்ற பதங்களுக்கு விவரணம் அப்படின்னு அப்பிள்ளை காட்டுகின்றார் என்றும் இங்கே எடுத்து சொல்லப்படுகின்றது. ஆக ஆழ்வார் என்ன சொல்றார் இங்கே? சௌலபியத்தோடு கூடிய என்னை ஒருவனையே நீ அடைவாயாகன்னு சரமஸ்லோகத்துல எம்பெருமான் காட்டி கொடுத்தானே, அகம் அப்படின்னு, அகம் என்னை என் ஒருவனையே மாம் ஏகம் அப்படின்னு சொன்னானே, அப்படி துவரைக்கோன்னு சுவாமித்துவமும் மாயன் சௌலபியாதிகளோடு ஞான சக்தியாதிகளோடு நாம் ஆசிரியிக்கும்படிக்கு இருக்கக்கூடிய ஒருவன், அவனை அறிந்தோமா? அவன் அருளின சரமஸ்லோக அர்த்தத்தை தான் நாம் அறிந்தோமா? அப்படி இந்த சரமஸ்லோக அர்த்த ஞானம் தான் நமக்கு கிடைத்ததா அப்படின்னா, கல்லார் உலகத்தில் ஓரிருவர் தான் இந்த மெய்ப்பொருளை உணராதிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா பெரும்பான்மையானவர்கள் முக்காவாசி பேர்னு சொல்லலாம் சரமஸ்லோக அர்த்த ஞானத்தை பெற்றிருக்காது இருக்கிறார்கள். அந்த சரமஸ்லோக அர்த்த ஞானம் இல்லாமலேயே இருக்கின்றார்கள் அப்படின்னு. சரி, இப்படி இவர்கள் இதை கல்லாம இருப்பதற்கு காரணம்தான் என்ன அப்படின்னு பார்த்தால் மெய் ஞானம் இல் என்றும் இங்கே ஆழ்வார் சொல்றார். தத்துவஹித புருஷார்த்தம் அப்படிங்கிற உண்மை அறிவு அடியோடு இல்லாமல் இருப்பதுதான் இதற்கு காரணமானது. இந்த சர்மஸ்லோக அர்த்த ஞானம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். சரி, இப்படி அறிவு கேட்டு இருப்பதற்கு காரணம் என்ன? தத்துவஹித புருஷார்த்தங்கள் அறிவது இல்லை, அதனால இவர்களுக்கு சர்மஸ்லோக அர்த்த ஞானம் இல்லை. அந்த அறிவு கேடு எதனாலே வந்தது அப்படின்னு கேட்டா ஏதிலரா இருக்கிறார்கள், பகவத் துவேஷிகளா இருப்பதே காரணம் அப்படின்னு காட்டுறாராக. கீதையில தானகம் த்விஷத குரூரான் சம்சாரேஷு நராதமான் க்ஷிபாமி அஜஸ்ரம் அசுபான் ஆசுரீஷ்வேவ யோனிஷு அப்படின்னு காட்டுறாராக. எம்பெருமான் செய்த உபகாரங்கள் அநேகம் இருந்த பொழுதிலும் அதெல்லாம் கூட வேண்டாம், நாம் உய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சரமஸ்லோக அர்த்தத்தை அருளினானே. சரமஸ்லோகம் அர்த்தம் என்ன? மாமேகம் சரணம் பிரஜ, என் ஒருவனே நீ அடைவாயாகன்னு சொன்னானே, அந்த உண்மையான அர்த்தத்தை தான் நாம் அறிந்திருக்கோமா? இல்லையே. அந்த அர்த்தத்தையாவது நாம் பெற வேண்டும், அவனையே அடைய வேண்டும் என்று பாரிப்போடு இங்கே ஆழ்வார் சொல்றார். உண்மையான ஆழ்வார் வாக்கு, ஆழ்வார் வாக்கு உண்மை. ஆக எம்பெருமானை அறிய வேண்டும் அப்படின்னா அந்த சரமஸ்லோக அர்த்தத்தை முதல்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரமஸ்லோக அர்த்தத்தை ஆச்சாரியன் அடிபணிந்து காலக்ஷேப அதிகாரிகளிடத்துல கேட்டு பணிந்து தெரிந்து கொண்டு அதன் படிக்கு நடக்க வேண்டியது என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.